இப்போ நீங்க என்ன எமோஜியை நினைக்கிறீங்க அப்படின்றத கண்டுபிடிக்க போறோம். முதல்ல 10ல இருந்து 99 வரைக்கும் ஏதாவது ஒரு நம்பரை நினைச்சுக்கோங்க. அடுத்தது நீங்க நினைச்ச எண்களை கூட்டுங்க. எடுத்துக்காட்டா நீங்க 45 நினைச்சிருந்தா 4ஐயும் 5ஐயும் கூட்டி அந்த விடைய வச்சுக்கிங்க. அடுத்தது நீங்க நினைச்ச நம்பர்ல இருந்து உங்களுக்கு வந்த விடையை கழிச்சி அந்த விடையை எடுத்துக்குங்க. இப்போ இந்த டேபிள்ல உங்களுக்கு வந்த விடைக்கு எதிர்ல இருக்க எமோஜியை தேர்வு செய்யுங்க. இப்போ உங்க நம்பருக்கான எமோஜி என்ன அப்படின்னு பார்க்கலாம்.